வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் கேள்வி கேட்க போறாங்க. அதுல யாரு பெஸ்டா சொல்றாங்களோ அவங்க தான் மிஸ்ஸஸ் கூத்தாண்டவர் அழகிய ராணி இந்த வருஷத்துக்கான 2025க்கான. அதன் அடிப்படையில நம்பர் 2, நம்பர் 2,
மொத்தமே 7 பேர் தான். இந்த 7 பேர்லயுமே டாப் 3 செலக்ட் பண்ணுவாங்க. இந்த செலக்ஷன் வந்து
நம்பர் 1, நம்பர் 5, நம்பர் 15, நம்பர் 3, நம்பர் 9, நம்பர் 6. Top 7க்கு ஒரு பெரிய கை தட்டலாமா?
இந்த 7 பேர் தான் இந்த முதல் ரவுண்ட்ல வின்னர் ஆயிருக்காங்க. இப்ப இவங்க கிட்ட நம்ம சிறப்பு விருந்தினர்கள் கேள்வி கேட்க போறாங்க. எல்லாம் தயாரா இருக்கீங்களா? எல்லாரும் ஆன்சர் பண்ண தயாரா இருக்கீங்களா?
சோ மதிப்புக்குரிய நம்மளோட எம்எல்ஏ சார் வந்திருக்கிறாரு. அவரு வந்து ஒரு கேள்வி கேட்டா நல்லா இருக்கும் நாங்க நினைக்கிறோம்.
இல்லைங்க ஐயா, இல்ல ஐயா, முதல் கேள்வி நீங்க தான் கேட்கணும்.
சரி, இந்த ஐயா சார்பா
இருங்க, ஐயா சார்பா அந்த கேள்வியை நான் கேட்கிறேன்.
கேளுங்க,
எங்க உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் சார்பாக இந்த கேள்வியை நான் கேட்க போறேன்.
எந்த நம்பர்னு சொல்லி கேட்கணும்.
அதாவது நான் நம்பர் 1க்கு கேட்கிறேன். ஏன்னா நம்பர் 1 தான் நான் முத முதல்ல வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது நாம் திருநங்கைகள் என்கிறதை விடவும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல அழகான பெண்கள், நீங்க இந்த பெண்களாகிய நீங்கள் இந்த சமுதாயத்துல நடந்து செல்லும் போது எவ்வளவு பேர் உங்களுக்கு அதிக மரியாதை அதிகமா, இல்ல அதனால நீங்க அவமானப்பட்டது அதிகமா?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Riya Nagaraj from Erode. Last year Miss Kovagam 2024 title winner.
இந்த சமூகத்துல திருநங்கைகள் செல்லும் பொழுது அனைவருக்கும் மரியாதை நிமித்தமாக கம்மியாகவே தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். Because I am first transgender critical care management in Tamil Nadu.
நல்லா கைத்தட்டல் கொடுங்க. அவங்க சொல்றது உங்களுக்கு கேக்குதா?
தமிழகத்தில் முதல் திருநங்கை அதிதீவிர சிகிச்சை பிரிவின் மேற்பார்வையாளரா நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் தனியார் மருத்துவமனையில. நான் பணி செய்யற மருத்துவமனையில எனக்கு எவ்வளோ இன்னல்கள் வரும்னு ஒரு ஒரு நாளும் நான் கடக்கிறது எனக்கு பெரிய டாஸ்கா இருக்கு. அவ்வளோ இன்னல்லையும் நான் இன்னும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னும் திருநங்கைகளுக்கு சம உரிமை வேணும், கல்வியிலையும் இடஒதுக்கீட்டுலையும் போராடிட்டு இருக்கோம். சோ இனியும் திருநங்கைகளை தரக்குறைவா நடத்தக்கூடாது. நாங்களும் எல்லா துறையிலும் சாதிச்சுட்டு இருக்கோம். உதாரணமா நான் யார சொல்லணும்னு தெரியல, உதாரணமா என்ன நானே சொல்றேன், என்னோட இன்ஸ்பிரேஷன் நான் தான். இன்னும் வளர்ந்து வர திருநங்கைகள் எஜுகேஷன்ல மேல வருவாங்க. என்னோட congratulation. Thank you so much.
ரொம்ப நன்றி. அடுத்தபடியா அருணா அவர்கள் வந்து
வேணுமா? ஒருங்கிணைந்த கொள்கை டிரான்ஸ்ஜெண்டருக்கான செப்பரேட் பாலிசி வேணுமா இல்ல காமன் பாலிசி வேணுமா? அப்படி வேணும்னா ஏன் வேணும்? இதற்கான பதில் வேணும்.
Thank you, thank you so much Naya, இந்த கொஸ்டின் எனக்கு கேட்டதுக்கு. இந்த தனி பாலினம்ங்கிறது நாங்க ஒரு திருநங்கையா இருக்கோம். திருநர் சமூகத்துக்காக ஒரு தனி அங்கீகாரம் வேணும். நாங்க ரொம்ப நாளா 15 வருஷத்துக்கிட்ட ஹரிசாண்டல் ரிசர்வேஷனுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். வேலை வாய்ப்புலையும் ஆகட்டும், கல்வியிலையும் ஆகட்டும், எந்த விதமான இடஒதுக்கீடும் இல்ல. எடுத்துக்காட்டுக்கு நானே நிக்கிறேன். நான் வந்துட்டு ஒரு லா காலேஜ்ல நான் அப்ளை பண்ணும்போது எனக்கு எந்த விதமான தனி அங்கீகாரமும் கொடுக்கப்படல. நான் நார்மலா ஒரு ஆண் பெண் எப்படி இடஒதுக்கீட்டுல பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த சீட்டு கிடைச்சிச்சோ அதே மாதிரிதான் எனக்கும் கிடைச்சிச்சு. இந்த மாதிரி ஒரு தனி ஹரிசாண்டல் ரிசர்வேஷன்ல 1% ஆவது இந்த தமிழக அரசு எங்களுக்கு கொடுத்துச்சு அப்படின்னா மேலும் மேலும் என்ன போன்று இருக்கக்கூடிய இளம் திருநங்கைகள் வளர்ந்துவாங்க, வளர்ந்து இன்னும் நிறைய உயரத்துக்கு போவாங்கிறத இந்த தருணத்துல நான் சொல்லிக்கிறேன். Thank you so much Naya.
ரொம்ப நன்றி. மிலா பேபிகள் ஒரு கேள்வி.
ஹாய், ஸோ என்னோட கொஸ்டின் வந்து நம்ம 15க்கு. ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல நிறைய இவெண்ட்ஸ் நடந்திருக்கும், இந்த மாதிரி fashion events. So first time Mrs Koothandavar பண்றாங்க. Why this event? எதுக்காக இந்த event?
Thank you for the question, ma'am. Thank you for the question, ma'am.
Ma'am, இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஷோ நடத்துகிறாங்க நம்ம பாண்ட்ரின் மேம் சேதங்க. இது வந்து இங்கே இருக்கிற அந்த ஷோ பார்க்கணும், கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நாங்கள் டிரான்ஸ்ஜெண்டர் பண்ணுறோமா அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்காக தான் அந்த ஷோ நடத்துகிறாங்க. இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு thank you.
தேங்க்யூமா, thank you so much. அடுத்த question Grace Banu.
Number 6.
சொல்லுங்க மேம்.
ஸோ இன்னைக்கு இருக்கிற இளைய திருநர் சமூக மக்கள் இருக்கிறாங்களே, இளைய திருநங்கையர் திருநம்பியர் சமூக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையா இருக்கிற ஒரு விஷயம் என்னவா நீங்க நினைக்கிறீங்க?
அம்மா, மைக் கிட்ட வச்சு, வாய் கிட்ட வச்சு பேசுங்கம்மா.
இன்னைக்கு இருக்கிற இளைய திருநங்கை திருநம்பியர் சமூக மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன விஷயமா நீங்க நினைக்கிறீங்க?
வணக்கம் ma'am, thank you, thank you so much for இந்த கொஸ்டின் கேட்டதுக்காக. என்ன நம்பிக்கை இளம் திருநங்கைக்கு அப்படின்னா இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் தான். ஃபார் எக்ஸாம்பிள் கவர்மெண்டே சம்டைம்ஸ் நம்மளை அங்கீகரிக்க இத்தனை வருஷம் ஆச்சு. ஸோ ஆனா நம்ம பீப்புள்ஸை கெதர் பண்ணி நமக்காக இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து இளம் திருநங்கைக்கு ரொம்ப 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 நம்பிக்கை கொடுக்கும். ஸோ நம்மளாலே சாதிக்க முடியும், நம்ம பீப்புள்ஸே நமக்கு ஹெல்ப் பண்றாங்க, இவங்க கைப்பிடிச்சு கொடுத்தாங்கன்னா நம்ம எங்க வேணா போலான்ற நம்பிக்கை அவங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கிறது தான் எல்லாரும் இங்க வராங்க.
Thank you. அடுத்த கொஸ்டின், நேத்து நடந்த
இது வந்து மிஸ்ஸஸ் கூத்தாண்டவர் வந்து முதல் வருஷம் நடக்குது இல்லையா? நீங்க வந்து ஒருத்தவங்களோட
நடிப்பேன். So thank you all. எவ்வளோ பெரிய அழகுன்னு தெரியும். So thank you for the all.
ரொம்ப நன்றி. அடுத்த கேள்வி ரியா அவர்கள்.
இந்த
நம்பர் யாருக்கு?
இன்னும் யார் பெண்டிங் இருக்காங்க?
ரெண்டு பேர் இருக்காங்க.
நம்பர் 9 கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ற. இந்த சமூகம் 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி எவ்வளோ இன்னல்களுக்கு இருந்தாங்க, அதையெல்லாம் மாற்றி அமைச்சிட்டு இன்னைக்கு சமூகத்துல நம்ம உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டுல முன்னோடியா இருக்கிறதுக்கான ஒரு உதாரணமான ஒருத்தர் இருந்தாரு. அவர் யாரு, எந்த இயக்கத்தை சார்ந்தவர், அது மட்டும் சொல்லுங்க. புரியலீங்களா? சரி சரி, கல்வி. இன்னொரு நான் கேள்வி மாத்திக்கலாமா? இன்றைய சூழல்ல திருநர் மக்களுக்கு, திருநங்கைகள் திருநம்பிகளுக்கு கல்விங்கிறது எவ்வளவு முக்கியம், அதனால நம்ம என்ன பலன் அடைவோம், அது மட்டும் சொல்லுங்க.
எஜுகேஷன் எவ்வளவு இம்பார்ட்டன்ட், ஏன் நம்ம திருநங்கைக்கு தேவைன்னு கேட்டிருக்காங்க.
எல்லாருக்கும் ஒரு ஹாய். நான் வந்து பெங்களூர்.
நான் பெங்களூர்ல இருந்து வந்திருக்கேன். என் பேர் வந்து சார்வி. இந்த கொஸ்டின் கேட்டதுக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். இது திருநங்கைகளுக்கு வந்து படிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியன்றதை வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா படிப்பு இல்லைன்னா வந்து எதுவுமே சாதிக்க முடியாது. அதனால படிப்புன்றது ரொம்ப முக்கியம். Thank you so much.
ரொம்ப நன்றி. கடைசி கேள்வி இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய சிந்து நாயக் அவங்க கேட்க போறாங்கம்மா. யாருக்கு கேட்க போறீங்க? நம்பர் 3.
நம்பர் 3. பாப்பா, இந்த kovagam கோயில் பத்தி ஏற்கனவே வந்து நிறைய திருநங்கைகள் வருவாங்க போவாங்க. இப்போ வந்து திருநங்கைலாம் வந்து கம்மியா இருக்குது, வர்றதெல்லாம் கூட்டம்லாம் கம்மியா இருக்குது. இந்த கோயிலை பத்தி, பொதுமக்களை பத்தி, இந்த கூத்தாண்டரை பத்தி நீ வந்து உன்னோட எய்ம் எப்படி, நீ என்ன சொல்ல போற?
Thank you for question ஐயா. Thank you for ஐயா கொஸ்டினுக்கு. என் பேர் பாவனா. நான் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். வெறும் 5ஆம் கிளாஸ் வரையும் தான் படிச்சிருக்கேன். ஒரு தனியார் நிறுவனத்தை வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிரைண்டிங் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கான அச்சீவ்மெண்ட்ஸ் அவார்டும் இந்த பாண்டுவின் மூலியமா வாங்கியிருக்கேன். அதை நான் சொல்லிக்க பெருமைப்படுறேன். நான் நிறைய மேடைகள் பார்த்துருக்கேன். ஆனால் நான் வந்து இந்த மேடையை வெற்றி மேடையாக தான் நினைக்கிறேன். இந்த திருநங்கை சமுதாயத்துல இந்த கூத்தாண்டவர் கோயில்ல வந்து என்னதான் நான் பெருமையா சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஒரு திருநங்கை. திருநங்கைன்றது வந்து எவ்வளவு எவ்வளவு முக்கியமோ, நாம ஒரு சிலர் திருநங்கைகள் செய்யற தப்புனால ஒட்டுமொத்த திருநங்கைக்கும் ஒரு கெட்ட பேர் இந்த சமுதாயத்துல. அதனால நம்ம நடக்கிற நடமையும் நம்ம நடக்கிற நடையும் நம்ம உடுத்துற உடையும் அதுதான் இந்த பாலினத்துக்கு முக்கியத்துவம் காரணமா நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சமுதாயத்துல திருநங்கைகள் எல்லாரும் வளர்ந்து படணும்னு நினைக்கிறாங்க. அப்படின்றத சமுதாயத்துல நம்ம உடுக்கிற உடை, நம்ம நடக்கிற நடை, அதை வந்து நம்ம நேர்மைப்படுத்திக்கிட்டா இந்த சமுதாய மக்களை நம்ம கேள்வி கேட்க முடியாது. நம்ம தான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி நான் பெருமைப்பட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப thank you. Top 7 அப்படியே ஒரு ரேம்ப் அப் பண்ணிடுங்க. அங்க ஃப்ரண்ட்ல போயிட்டு வந்துருங்க. சாங் போடுங்களேன், ஒரு சாங் போட்டுருங்க.
ஓகே.
வந்து இறங்கிடுங்க.
ஒரு சாங் போட்டுருங்க.
பட்டுக்கோட்டை அம்மாளே, அத்தி முத்தாரம்மாளே, கண்ணால சீராதன்னாலே அழக்கா பின்னால காலமாரித்தாயா. பட்டுக்கோட்டை அம்மாளே,
.